வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிந்தோர்க்கு மேவே வாராதே வினை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் நேரமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு ஜோதிடத்தால உங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு ஒரு அம்மாவுக்கு சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய தீவிரமான பக்தியின் மூலமா அம்மனும் முருகப்பெருமானும் சேர்ந்து நிகழ்த்திய அற்புதம் இருக்கு பாருங்க. நீங்க எல்லாருமே கண் கலங்கிடுவீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப பழைய ஞாபகங்களும் இந்த பதிவுல வந்து உங்களுக்கு வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகளும் உண்டு. பதிவு ரொம்ப ரொம்ப அருமையாகவும் அற்புதமாகவும் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நாம எல்லாரும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இஷ்ட தெய்வங்கள் வந்து வழிபாடு செய்தாலும், ஆனா எல்லாருக்கும் பிடித்த தெய்வமா வந்து அவங்க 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 ஊர்ல இருக்கக்கூடிய அம்மனை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாம எப்படி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு அம்மா வீட்டுக்கு போனா ஒரு சந்தோஷம் இருக்கும், அதே போல அவங்க ஊர்ல ஒரு அம்மன் கோவில்ல ஒரு திருவிழா அப்படின்னா எல்லாருமே மனசுக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த அம்மன் மேல ஒரு இனம் புரியாத ஒரு அன்பும் பாசமும் நம்மள எப்பவுமே இருக்கும். எத்தனை தெய்வத்திலும் நம்மளுடைய குறைகள் சொன்னாலும் அந்த அம்மாவிட்ட சொல்லும் போது அவ்வளோ உரிமையோட நம்ம சொல்லுவோம். அப்படி ஒரு அம்மாவுக்கு அவங்க ஊர்ல பொன்னையூர் அப்படின்ற ஒரு ஊர்ல முத்துமாரியம்மன்ற ஒரு அம்மனுங்க. அந்த அம்மன் மீது ஒரு அளவில்லாத ஒரு பற்று யாருக்கு அப்படின்னா தேவி அப்படின்ற ஒரு அம்மாவுக்கு. அவங்களுக்கு அம்மன்னா ரொம்ப விருப்பமான ஒரு தெய்வமா இருக்காங்க. அவங்க வழிபாடும் செய்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வீட்டு தெய்வமாவும் அம்மன் தான் வழிபாடு செய்வாங்க. புகுந்த வீட்லயுமே வந்து தாயார் வழிபாடு தான் வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்கன்றதுனால இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா வீட்டுக்கு போனாலும் வழிபாடு செய்யலாம், புகுந்த வீட்டுக்கு போனாலும் அம்மனை வழிபாடு செய்யலாம். இப்படி இவங்களுடைய வாழ்க்கையில ஒன்றட கலந்து இருக்கிறாங்க முத்துமாரி அம்மன். இவங்களுக்கு திருமணம் ஆகுது. திருமணமாகி ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அதுவும் ஊர்ல அப்படின்னா சொல்லவே வேணாம், எல்லாருமே ஒரு ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னம்மா இன்னும் குழந்தை ஆகலையா, குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா. இந்த கேள்வியை கேட்கறவங்களுக்கு வந்து தெரிஞ்சு கேட்குறாங்களா தெரியாம கேட்குறாங்களான்னு தெரியல. அதை கேட்கறத அவ்வளோ சுலபமாக கேட்டுடுறாங்க. ஆனால் அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ மனசுக்குள்ள பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்றத அவங்கவுங்க அனுபவிச்சா மட்டும்தானே தெரியும். ஒன்றரை வருட காலங்கள் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வந்து நிற்கவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க, மருந்து மாத்திரைகளும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து குழந்தை வந்து நிற்கவே இல்லை. அப்போ ஒரு நாள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அப்படி ஒரு மாதம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த மாதம் நமக்கு கரு நின்றுடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லாமல் போகுது. ரொம்ப மனசளவில் ரொம்ப உடஞ்சி போகிறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ஊருக்கு பக்கத்துலேயே தான் அவங்க அம்மா வீடு. அங்கேருந்து வேகமாக விறுவிறுன்னு கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. போய் அவங்க அம்மா கிட்ட வந்து ரொம்ப கோவமா, ஏன்னா நம்மளுடைய கோவத்தை எங்கே காமிப்போம், நம்ம அம்மா கிட்ட தானே காமிப்போம். அதனால வந்து நான் இந்த மாதிரி வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கனே, நீங்களாம் எதுக்கு இருக்கிறீங்க, நீ எல்லாம் எனக்கு ஒரு அம்மாவா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கனே, எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே ஆகலை, எல்லாருமே என்னை கேள்வி கேட்குறாங்களே, இதற்கான முயற்சி நீங்கள் யாரும் எதுவும் எடுத்த மாதிரி எனக்கு தெரியல, என்னை அப்படியே விட்டுட்டீங்களா அப்படின்னு இவங்களுடைய கோவத்தை வந்து அவங்க அம்மா மேலே அவ்வளோ வேகமாக காமிக்கிறாங்க. நீ எல்லாம் ஒரு தாயா அப்படின்ற கேள்வியெல்லாம் இவங்க கேட்டுட்டாங்க. அது ரொம்ப பெரிய கொடுமையான ஒரு வார்த்தை தான். அதை கேட்டதும் அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் மனசுக்குள்ள பொத்தி பொத்தி வச்சிருந்ததை அப்படியே ஒரு வெடிச்சு சொல்லுவாங்கல்ல, அப்படி வந்து ஒரு வேகமாக அவங்க சொல்கிறாங்க. நான் ஒன்றும் உனக்கு எதுவுமே பார்க்காமலாம் இல்லைம்மா, உனக்கு எல்லாமே நான் பார்த்துட்டேன், ஜோசியம் உள்பட எல்லாமே நான் பார்த்துட்டேன், உனக்கு தான் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, நான் எப்படி உங்ககிட்ட வந்து சொல்வேன் அப்படின்னு ஒரு தாய் வந்து தன்னுடைய மகள்கிட்ட சொல்கிறாங்கன்னா எவ்வளோ ஒரு கடுமையான அந்த ஒரு சூழ்நிலை நினச்சி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த இதை கேட்டதும் அவங்க தலையில இடியே விழுந்த மாதிரி இருக்கு. என்னது, நமக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காதா? ஜோசியத்துல சொல்லிட்டாங்க உன்னோட ராசிக்கு உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்களே, அப்போ இதோட அவ்வளோதானா, நமக்கு இந்த குழந்தையே இதுக்கப்புறம் கிடையாதா அப்படின்னு எவ்வளோ நாள் அழுகைய மனசுக்குள்ள வச்சிருந்தா எப்படி இருக்கும், அப்படி வெடிச்சு அழறாங்க. போன்னு விழுந்து அழறாங்க. அவங்க ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாரும் பாக்குறாங்க. இவங்களுக்கு வந்து அதை சொல்லி அழுதுட்டாவே மனசை விட்டு அந்த கஷ்டம்லாம் போயிடுவாங்களே, அது மாதிரி அவ்வளோ ஒரு அழ விழுந்து அழறாங்க. அழுது முடிச்சு இப்படி திரும்பி பார்க்குறாங்க. அவங்க எப்பவுமே வணங்கிட்டு இருக்கிற முத்துமாரியம்மன் அந்த ஃபோட்டோ வந்து தொங்கிட்டு இருக்கு. அதை பார்த்ததும் இவங்க வந்து கேட்குறாங்க, ஏம்மா உனக்கு நான் செய்யாத பூஜைகள் இல்லை, எடுக்காத தீச்சட்டி இல்லை, பண்ணாத பூஜைகள் இல்லை, ஆனால் உனக்கு என் மேலே கருணையே இல்லையா, எனக்கு ஒரு குழந்தைய தரமாட்டியா, அப்படி என்ன நான் பாவம் பண்ணிட்டேன், எனக்கு ஒரே ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க மாட்டியா தாயே, நல்ல ஆரோக்கியமும் ஆயுசும் நிறைஞ்ச குழந்தையா எனக்கு ஒரே ஒரு குழந்தைய கொடுமா அப்படின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மாவை நினச்சி அப்படியே மனமுருகி அந்த இடத்துல வந்து அழறாங்க. அதை அழுததன் பலனா அந்த மாதமே அவங்களுக்கு ஒரு கரு நிற்குது. எவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்குல்லங்க. அவ்வளோ நாள் ஒன்றரை வருட காலமாக அவங்க கஷ்டப்பட்டுட்டு வராங்க. ஜோதிடத்திலே சொல்லிட்டாங்க உங்களோட ராசிக்கு உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு. இப்படி சொன்ன ஜோதிடம் எல்லாம் பொய்யா போகுது, இறைவன் முன்னாடி இதெல்லாம் எந்த மூளைக்கு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அவங்களுக்கு அந்த மாதமே வந்து கரு நிற்குது. மனசு முழுக்க அவ்வளோ ஒரு பூரிப்பு. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்லி வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா, எனக்கு நல்லபடியாக ஒரு குழந்தை ஆச்சு பிறந்தது அப்படின்னா நான் உனக்கு வந்து தீச்சட்டி எடுக்கிறேன், என் குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு நான் தீச்சட்டி எடுக்கிறேன் அப்படின்னு இவங்க அந்த வேண்டுதலை வச்சுருக்காங்க. அதனுடைய பலனாக இவங்களுக்கு அந்த மாதமே இவங்களுக்கு கரு நிற்குது. நல்லபடியாக குழந்தைய பிறந்துச்சுங்க. என்ன குழந்தை அப்படின்னா பெண் குழந்தை பிறந்திருக்கு. அபிராமி அப்படின்ற ஒரு பேரும் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதங்கள் அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஒரு ஒன்பது மாதம் ஆச்சுங்க. அப்போ அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த வயிற்றால போகுதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, லூஸ் மோஷன் மாதிரி போக ஆரம்பிச்சுது. இவங்களும் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் இது எல்லாமே பார்த்தாச்சு, எந்த வைத்தியமே கை கொடுக்கவே இல்லை. குழந்தை தவறிடுச்சு. திரும்பவுமே இவங்களோட வாழ்க்கையில ஒரு இடி விழுந்த மாதிரி தான். ஏன்னா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி அழுதாங்க. ஆனால் ஒரு குழந்தைன்னு ஒன்று கொடுத்து கொடுத்தா மாதிரியே கொடுத்து நீ எடுத்துட்டியே தாயே அப்படின்னு சொல்லி திரும்ப அழறாங்க. நான் உனக்கு தீச்சட்டியெல்லாம் எதுவும் எடுக்க மாட்டேன், நீ தான் என் குழந்தைய எடுத்துக்கிட்டியே, கொடுத்தா மாதிரி எடுத்துக்கிட்டியே, என்னை ஏமா இவ்வளோ கஷ்டப்படுத்துற, நான் உங்ககிட்ட சொல்லி அழுதேன், ஆரோக்கியமும் ஆயுசும் நிறைஞ்ச குழந்தைய எனக்கு கொடுன்னு நான் சொன்னேன், ஆனால் நீ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டியே தாயே, நான் ஒரு மலடி இல்லை அப்படின்றத உலகத்துக்கு நிரூபிக்கிறதுக்காக அந்த குழந்தைய கொடுத்துட்டு எடுத்துட்டியா தாயே அப்படின்னு இவங்களால திரும்பவும் வந்து மனசொடிஞ்சு போய் அவங்க அழறாங்க. அப்படியே அழுது படுக்கிறாங்க. படுத்தப்போ அவங்களுக்கு ஒரு கனவு வருது.
அந்த கனவுல அம்மன், அதாவது நல்ல ஒரு அங்கையர் கண்ணி போல நல்ல அழகான அலங்காரத்தோட கையில ஒரு சொம்பு, கலச சொம்பு மாதிரி எடுத்துக்கிட்டு அம்மா வீதியில நடந்து வரா. ஊர் மக்கள் எல்லாம் அப்படியே தெரிச்சு ஓடுறாங்க. ஆனா இவங்க மட்டும் எதிர்க்க நிக்கிறாங்க. சொல்ல சொல்லவே உடம்பு சிலிர்க்குது. இவங்க மட்டும் எதிர்க்க நிக்கிறாங்க. ஆனா இவங்களால போகணும்னு நினைக்கிறாங்க, போக முடியல. ஆனா ஊர் மக்கள் எல்லாம் அம்மன் வந்து இப்படி வராங்களே அப்படின்னு சொல்லி அப்படியே தெரிச்சு ஓடுறாங்க. கையில கலச சொம்பு. இவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே முட்டி போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்ப அம்மன் வந்து அவங்க கையில இருக்க கலச சொம்பு தண்ணீரை கொண்டு வந்து இவங்களோட தலைக்கு மேல அப்படியே ஊத்துறாங்க. ஊத்திட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீ எதற்கு கவலைப்படுற, ஏன் கஷ்டப்படுற, நீ என்னுடைய மகள் இல்லையா, உன்னை அழ வச்சு நான் பார்ப்பேனா, உனக்கானதை நிச்சயமா நான் தருவேன், நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்குற அப்படின்னு ஒரு வாக்கு போல அம்மா கொடுக்குறாங்க. அப்புறம் திடீர்னு அவங்களுக்கு அந்த கண் விழிச்சிடுறாங்க, உடம்பு சிலிர்த்து போகுது. என்ன இது இப்படி ஒரு கனவு வந்திருக்கே, அப்போ அம்மா வந்து எனக்கு திரும்ப ஒரு குழந்தை கொடுப்பாளா, இந்த உலகறிய நானும் ஒரு குழந்தைய தூக்கி கொஞ்சம் வேணா, என் குழந்தைய வச்சுக்கிட்டு நான் அம்மாவுக்கு திரும்ப தீச்சட்டி எடுப்பேனா அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கு. அப்படியே கொஞ்சம் காலங்கள் கடந்து போகுதுங்க. ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆகுது. அப்போ திரும்பவும் அவங்க அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா, யாரையோ ஒரு ஜோதிடர் அந்த மாதிரி வந்து புதுசா யாரையோ ஒருத்தர் போய் பார்க்க போறாங்க போல. அப்போ வந்து அவர் சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அம்மா நீங்க திருச்செந்தூர் முருகனை நினைச்சு ஆறே கால் ரூபாவை செந்தில் அப்படின்ற பெயர் சொல்லி முடிஞ்சு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைங்க, நிச்சயமா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்த உடனே செந்தில் அப்படின்னு பேர் வைங்கம்மா அப்படின்னு வந்து அவரு சொல்றாரு. இது கேட்டுதான் அந்த அம்மா வந்து திரும்ப அவங்களுடைய மகள்கிட்ட சொல்றாங்க, அம்மா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இதை செய்யலாம் அப்படின்னு வந்து அவங்களுடைய மாமியார் என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொன்ன கையோட அப்பவே போறாங்க, ஒரு மஞ்சள் துணி எடுக்கிறாங்க, ஆறே கால் ரூபாய் ஆறே கால் ரூபாவை வச்சு முடிஞ்சு செந்தில்ன்ற பேர் சொல்லி அவங்க பூஜை அறை அந்த முடிச்சு போட்ட அந்த காயினை வந்து இவங்க பூஜை அறையில வச்சிருக்காங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த மாசமே அவங்களுக்கு ஒரு கரு நிக்குது. நம்ம செந்தில் ஆண்டவர் அவங்க வயிற்றுல வந்து நின்னாச்சு. அதாவது அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு செந்தில் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அதாவது அம்மனா அவங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுத்து அவங்களுக்கு இருந்த தீயது எல்லாத்தையும் எடுத்து அந்த குழந்தைய அடியோடு அப்படியே அவளே எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறமா உனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் அப்படின்னா அது இதுக்கப்புறம் என்னால் இல்லை, என்னுடைய மகனால தான் உனக்கு உண்டு அப்படின்றது தான் யார் மூலியமோ வந்து சொல்லி செந்தில் ஆண்டவருடைய பெயரை வைக்கிற மாதிரி அந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ ஒரு அற்புத அதிசயமா இருக்குல்ல. அதுக்கப்புறம் இவங்க எப்படி அம்மனை வழிபாடு செய்தாங்களோ அதே போல இப்போ முருகப்பெருமானையும் அவங்க வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு ஜோதிடத்தால உங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு அதையும் மீறி அவங்களுக்கு அற்புதமான ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்னொரு ஒரு குழந்தையும் அவங்களுக்கு பிறந்திருக்கு. அதுவும் ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு பிறந்திருக்கு. தாயாகவே வந்து திரும்பவும் பிறந்த மாதிரி வந்துருச்சு. ஆனா இவங்களுடைய கர்ம வினைப்படி இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்றது வந்து நிதர்சனமான உண்மைன்றதுனால அந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கடி உடம்பு பிரச்சனை ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குமா. அவங்களுடைய மகனுக்கு வந்து எப்பவுமே சளி தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குமா. ஏன்னா எத்தனையோ பல தடைகளை மீறி அந்த குழந்தை பாக்கியம்ன்றது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? உங்களுடைய கர்மவினையும் தாண்டி உங்களுக்கு அந்த வரம் கிடைக்குதுன்னா கண்டிப்பா பல சோதனைகள் உங்களுக்கு வரதான் செய்யும், அந்த குழந்தைக்கும் வரதான் செய்யும். அப்போ நம்ம தஞ்சம்னு அடைய வேண்டியது யாரு? கடவுளை தான் அடையணும். அம்மனுக்கு தத்து கொடுத்து வாங்குறதோ இல்லை முருகப்பெருமானுக்கு தத்து கொடுத்து வாங்குறதோ கட்டாயமாக நம்ம செய்யணும். ஏன்னா அது நம்ம பிள்ளை இல்லை, அவங்க கொடுத்த பிள்ளை இல்லையா? அவங்க கிட்ட தத்து கொடுத்து வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாமலே இருக்குது அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு குழந்தைய தத்து கொடுத்து வாங்கலாம். இல்லைன்னா உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய அம்மனுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் வந்து நீங்கள் குழந்தைய தத்து கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த குழந்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எப்பவுமே சும்மா அழுதுகிட்டே இருக்குங்க, ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக அந்த குழந்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல தான் இவங்களுக்கு அந்த மகனுக்காக இருக்கட்டும் மகளுக்காக இருக்கட்டும் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு உடம்பு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குமா. ஆனால் இவங்க நமக்கு முருகர் இருக்கார், அம்மன் இருக்காங்கன்ற நம்பிக்கையில் அம்மனுடைய குங்குமமாகட்டும் முருகப்பெருமானுடைய விபூதியாகட்டும் அது செய்கின்றாரு, அது அது செய்கின்ற அற்புதம் இருக்கே அது தனிதான் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்முடைய சேனல்ல நீங்களும் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க. இவங்களுக்கும் அற்புதம் நடக்குது, அவங்களுக்கும் அற்புதம் நடக்குது, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலையே, என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்கலையே அப்படின்னு ஒரு சிலர் இன்னமும் புலம்பிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களுக்கான பதிவாக தான் நம்முடைய சேனல்ல வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கண்டிப்பா கட்டாயமா ஒரு அற்புத அதிசயம் நடந்திருக்கும். அது உங்க குலதெய்வம் செய்ததா இருக்கலாம், இல்லை நீங்க ரொம்ப தீவிரமா வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் செய்ததா இருக்கலாம். கண்டிப்பா கட்டாயமா ஒரு அற்புதம் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். ஆனா நம்முடைய மனசு இருக்கு பாருங்க, என்னைக்கோ நடந்ததே அது எதுவுமே மனசுல வச்சுக்காது. இப்ப இந்த நேரத்துல எனக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்றதுதான் உங்க மனசுல எல்லாருக்குமே வந்து பெரிய விஷயமா உங்களுக்கு தோணும். அதே போலதான் இவங்களுக்குமே குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னாங்க. ஒண்ணுக்கு ரெண்டு முத்தா ரெண்டு குழந்தைங்க இருக்கு. இருந்தாலுமே இவங்களுக்கு ஒரு கவலை என்ன அப்படின்னா, பெரிய பிள்ளைக்கு ஏதாவது உடம்பு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, நல்ல வேலை அமையலே அப்படின்னு ஒரு கவலை. அப்புறம் அவங்களுடைய மகள் வந்து நல்லா தான் படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுறாங்க, ஆனால் மார்க் கிடைக்கல, முக்கியமான சப்ஜெக்ட் எல்லாம் அவங்க ஃபெயில் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் ஏதாவது ஒரு கவலை இருந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில கவலைகள் கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம், உங்களுக்கு உங்களுக்கு கிடைச்ச வரங்கள் இதெல்லாம் நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாது. அதனால இந்த வாழ்க்கையில நமக்கு கிடைச்ச நிறைய அற்புதமான விஷயங்களை நினைச்சு பாருங்க. நமக்கும் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி பதிவுகள் கொடுக்கும்போது நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி அவங்களுக்கு நடந்திருக்கே இவங்களுக்கு நடந்திருக்கே எனக்கும் நடக்கும், இந்த மாதிரி அதி அற்புதமான விஷயங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படி அப்படின்ற ஒரு மன தெம்பு உங்களுக்குள்ள வரும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இது போன்ற பதிவுகள் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே உண்மை, உண்மை, உண்மை. அவங்கவுங்க வாழ்க்கையில நடந்த உண்மையான சம்பவத்தை தான் நான் வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். அதற்கு முழு சாட்சியா முருகப்பெருமானும் இருக்காரு, பாபாவும் இருக்காரு. ஒரு சிலர் வந்து இப்படியெல்லாம் கூட நடக்குமா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு வந்து சந்தேகப்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இது கலிகாலம், யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்றேன், உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில நிறைய அற்புதமான வீடியோ பதிவுகள் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் மூலயமா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனல்ல வர ஒரு வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவுல தேவிகா அம்மாவுக்கு வந்து எந்த அளவுக்கு அம்மனும் முருகப்பெருமானும் கை கொடுத்தாங்களோ அதே போல அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுதலா இருக்கு என்னன்னா, அவங்களுடைய மகள் வந்து நல்லபடியா எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ணணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணுன்றது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையும் நிறைவேற வேண்டும். நானும் வந்து முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன், நீங்களும் அந்த மகளுக்காக வந்து வேண்டிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு பதிவுல வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.